So starting off, he has obtained a doctorate from the United States, from the University of Tamil Palgalaikazhagam, and also an award from our TN government as Mootha Tamil Arignar. So with this all pride, I invite Dr. KaviMuraliKrishnan. Parents, can we give it up for him? Thank you so much for coming, sir. We would love to have you on the stage with us and listen to you. Can you please come on the stage for us, sir?
Merely a piece of entertainment. It is a form of worship. Good morning, dear parents, teachers, and my wonderful friends. I welcome you all as we stage a spectacular show to begin the special season of the year. Yes, Margazhi, a season to rejoice and celebrate.
ரொம்ப மகிழ்ச்சியான தருணம் இது. பல மேடைகள் நம்ம பார்க்குறோம். இருந்தாலும் என்னுடைய பேர பிள்ளைகள் படிக்கிற பள்ளின்றதுனால ஒரு சிறப்பு. என்னுடைய பேத்தி வந்து 6ஆம் கிளாஸில் சிரிஷா படிக்கிறான். தேர்ட் கிளாஸில் என்னுடைய பிரபு ஆதர்ஷா பேசுகிறேன்னு அவன் படிக்கிறான். ஸோ அந்த சிறப்பு எனக்கு. இந்த மார்கழினா அது ஆண்டாள்ன்றது எல்லாருக்குமே தெரியும். நம்ம இந்து கல்ச்சரில் உலகத்துக்குமே தெரியும். ஜென்ரலாக கல்ச்சர் அப்படின்றோம், இந்த பாரம்பரியன்றோம். இந்த பாரம்பரியன்ற வார்த்தைக்கு அர்த்தம் என்னன்னா இந்த மேடை தான் அர்த்தம். இந்த பள்ளி நடத்துகிறவங்களுக்கும் இந்த ஆசிரியர் ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா மார்கழி உற்சவம் பண்ணுறோம், அங்கே பாரு கலைவாணி ஆண்டாள் எவ்வளோ அழகாக அலங்காரம். இதுதான் நம்முடைய கலை, நம்முடைய பாரம்பரியம். இந்த பாரம்பரியம்னு எப்படி நம்ம இந்த கல்வி எல்லாரும் படிக்கலாம். இன்னைக்கு எல்லா தரத்துலேயும் கல்வி உயர்ந்து போயிட்டே இருக்கு. ஆனால் கல்வி மட்டுமே உயர்வானதல்ல. கல்வின்றது ஒரு திறவுகோள். நம்ம ஏதோ ஒரு வேலைக்கு போனோம்னா அந்த சர்டிஃபிகேட் இருந்தால் உள்ளே போகலாம். ஆனால் உள்ளே போடுறப்ப சர்டிஃபிகேட்டுக்கு வேலை கிடையாது. அவருடைய அறிவுக்கும் திறமைக்கும் இறை அருளுக்கும் மூத்த பெரியவங்க வளர்த்த வளர்ப்புக்கும் தான் அந்த அவருடைய திறமை. அப்போது இந்த கல்ச்சர் மட்டும்தான் முக்கியம். படிப்பு ரொம்ப முக்கியம். அதை விட முக்கியம் நம்முடைய ஃபண்டமெண்டலான அடிப்படையான இந்த கல்ச்சர். இந்த கல்ச்சர் தான் இந்த மேடையை நான் பார்க்குறப்ப சந்தோஷமாக இருக்குது. டீச்சருக்கு நிறைய சொல்லிக் கொடுக்குறோம். நமக்கு நிறைய கல்விகள், எத்தனையோ செக்ஷன், அது புவியியல், விஞ்ஞானம், கணக்கு, இங்கிலீஷ், மேத்தமேட்டிக்ஸ், நிறைய விஷயம் இருக்குது. ஆனால் தாய் தந்தையர் பிள்ளைகளுக்கு தெரியப்படுத்த வேண்டியது ஒரு வேண்டுகோள். எனக்கு நேரம் இல்லை, 5 நிமிஷம் தான் கொடுத்துருக்காங்க, ஷார்ட்டாக முடிச்சுக்கிறேன். அந்த பிள்ளைகளுக்கு நம்ம எந்த தேசத்தில் பிறந்திருக்கிறோம், என்ன மாதிரி நாட்டில் வாழ்ந்திருக்கோம், நம்முடைய கல்ச்சர் என்ன, அடிப்படை என்ன. உதாரணத்துக்கு சரஸ்வதி வச்சுருக்காங்க. பணம் வேணும் லட்சுமியை தேடுறோம், நோய் நொடினா ஏதோ அதுக்கான தெய்வத்தை தேடுறோம், பிரச்சனைனா அதுக்கான பிரார்த்தனையை பண்றோம். ஆனா இந்த உலகத்துல சரஸ்வதின்ற ஒரு கடவுள், அது யாருன்றது பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்தா போதும், அதுவே நமக்கு பெரிய அடிப்படை. ஏன்னா அந்த சரஸ்வதின்ற ஒரு கடவுள் இல்லைன்னா இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை விஞ்ஞானங்களும் மெய்ஞானங்களும், அதாவது ஆன்மீகத்தில் சொன்னா இதிகாசங்கள், புராணங்கள், சாஸ்திரங்கள், உபநிடதங்கள், இப்படி நிறைய, நமக்கு திருவள்ளுவர், திருக்குறள், 4000 திவ்ய பிரபந்தம், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். பெரிய புராணம், இத்தனைக்கும் காரணம் என்னன்னா வியாசர்லேருந்து இன்னைக்கு கவியரசு கண்ணதாசருக்கு நம்ம என்ன மாதிரி ஒன்றுங்களை மாதிரி ஆட்கள் யார் எழுதினாலும் அந்த சரஸ்வதி என்ற கலை ஒன்று இல்லைன்னா எதுவுமே இந்த உலகத்தில் கிடையாது. இந்த மேடை அலங்கரிக்கிற சரஸ்வதி ஆகட்டும், இந்த வித்வான்கள் உட்கார்ந்துருக்காங்க இல்லையா, இந்த இசைக்கருவி எல்லாமே சரஸ்வதி. இது எத்தனை, இதுதான் நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லித்தரணும். உதாரணத்துக்கு ஒரு சின்ன ஸ்லோகம் சொல்றேன். அந்த ஸ்லோகம் உங்களுக்கு தெரிஞ்சது. அந்த ஸ்லோகம் தாய் தந்தைக்கு எப்படி பொருளாகுது, ஆசிரியர்களுக்கு எப்படி பொருளாகுது, குருமார்கள் எப்படி பொருள்படுத்துறாங்க, பிள்ளைகள் எப்படி தெரிஞ்சுக்கணும், இதுதான் நம்முடைய கல்ச்சர். எனக்கு கொடுத்த நேரத்தை இதுலயே நான் முடிச்சுக்கிறேன். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இந்த ஸ்லோகம் அடிப்படை எல்லாருக்கும் தெரியும். குருவே விஷ்ணு, குருவே சிவன், குருவே பிரம்மா, இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இது அன்னையர் தாய் தந்தையர் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கறது, அது மனப்பாடமாக சொல்லிடுவாங்க. இது புத்தகத்தில் இருக்கு, அது கல்வின்னு ஒன்றாம. ஆனால் சரியான ஆசிரியர், சரியான குருமார்கள் அதோட அழுத்தத்தை சொல்லுவாங்க. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மம். அந்த ஒரு வார்த்தையில தான் அந்த ஸ்லோகமே இந்த உலகத்தை தாங்கிட்டு இருக்கு. ஏன்னா குரு என்பவர் சிவன், பெருமாள், பிரம்மா இவர்களுக்கும் மேல பரம்பொருள் ஒன்று இருக்கு. அந்த பரம்பொருள் தான் குரு. இந்த அழுத்தத்தை சொல்லிக் கொடுக்குறது ஆசிரியர்கள். இந்த அழுத்தமான விஷயத்தை புரிஞ்சு கொள்ள வேண்டியதுதான் நம்முடைய கல்ச்சர். அதனால சின்ன சின்ன விஷயங்களை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. இது பெரிய பேசுகிற மேடை இல்லை. எனக்கு கொடுத்த 5 நிமிஷம் ரொம்ப பெரியசாக நினைக்கிறேன். என்னோட பேர பிள்ளைகளுக்காக இந்த நேரத்தை நான் ஒதுக்கி எனக்கு கொடுத்துருக்காங்க, ரொம்ப நன்றி. ஆகையால் எல்லாரையும் இந்த குழந்தைகளையும் பெற்றோர்களையும் ஆசிரியர்களையும் இந்த நிர்வாகத்தையும் வாழ்த்த நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த தகுதியை ஆண்டவன் எனக்கு கொடுத்திருக்காரு. ஏன்னா காசி யாத்திரை 64 73 முறை போயிருக்கேன். கைலாய யாத்திரை 21 முறை பயணம் பண்ணியிருக்கேன். அந்த அருளை பெற்று உங்களை ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். கல்வி கலை ஞானமும் கற்றோர் சபை பொன்னாடையும் உடன் உற்றார் உறவினர் மேலோர் அருளாசியும் உழைப்போடு ஊதியம் பொன் பொருள் களஞ்சியம் நெஞ்சிலே நிம்மதி மட்டிலா மகிழ்ச்சி மனதிலே தங்கவும் உள்ளத்தில் உடம்பிலும் நலமுடன் இளமையும் இல்லத்தில் நாட்டமும் இல்லறம் செழிக்கவும் சங்கநிதி பதுமநிதி நவநிதிகளோடும் ஸ்ரீ தட்சிணகாளியின் பெரும் கடாட்சமும் பெற்று வாழ்க வாழ்க என்று எல்லாரையும் ஆசீர்வதிக்கிறேன். இறைவன் அருள் எல்லாருக்கும் நிறையட்டும். சந்தோஷமா வாழுங்க.